ஹலோ மக்களே, welcome to the show inspiring பெண்கள் வித் விஜய் ரோஷினி. இன்னைக்கு நம்ம ஷோவில் இந்த இன்ஸ்பைரிங் பெண்கள் சீரீஸில் இன்னைக்கு பார்க்க போகிறவங்க ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 13 வருஷமாக ஆட்டோ ஓட்டி மட்டுமே தன்னோட ஃபேமிலியை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒரு பெண் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இவங்களுக்கு இன்னும் நிறைய கனவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அண்ட் இவங்க கடந்து வந்த பாதைகள் என்னன்றதெல்லாம் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போகலாம். 13 வருஷமா நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, ஓகே. பட் உங்க ஃபேமிலி எப்படி? உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? ஏதாவது சப்போர்ட் இருக்கா? ஹஸ்பண்ட் இல்ல.
அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கார் அவர். நான் பசங்களை கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். நான் தோசை கரண்டியெல்லாம் எடுத்து வச்சு அடிப்பேன்.
ம்.
மாசமாக இருந்தப்போ, மாசமாக இருக்கும்போது கல்யாணம் ஆகி ரெண்டாவது மாதமே முதல் அடியே அதுதான்.
ஓ, பிரெக்னெண்டா இருக்கும் போதேவா?
மூக்கில் வாயில் ரத்தம் வர மாதிரி தான் அடித்தார் முதல் நாளே.
ரத்தம் வர மாதிரி அடிப்பாரா?
எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமேட்டு பசங்களுக்கு பிறந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுத்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு பசங்க ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு விடியங்காத்தால 5 மணிக்கு அந்த தண்ணியில் இறங்கி அவ்வளோ தொலைவு நடக்க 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 பொழுதே விடிஞ்சிச்சு. அங்கே பின்னாடி வந்து பிடிச்சிருவாங்களோன்ட்டு வந்து ஒரு வருஷத்துலேயே அவர் மேலே இருக்கிற கோவத்துலேயே நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டேன்.
அந்த கோவத்துல கத்துக்கிட்டது தான் இந்த.
கண்டிப்பாக நான் கற்றுக்கிட்டு இவங்க தான் எனக்கு இப்போ முதல் கடவுள். இவங்க இல்லைன்னா நான் இல்லை. இப்போ
உங்க சாப்பாடு டைமிங் எப்படி அப்போ? அது
என் பசங்க கூட தான் நான் சாப்பிடுவேன். நான் தனியாக சாப்பிட்டதே கிடையாது. நான் அவங்க சாப்பிட்டு எனக்கு 2 வாய் அவங்க 2 பேரும் எனக்கு ஊட்டினா தான் நான் சாப்பிடுவேன். நானாக எதுவும் வாங்கி தனியாக இது வரைக்கும் ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட மாட்டேன்.
இப்போ உங்க ஹஸ்பண்ட் ஒரு வேளை ஓகே நம்ம பொண்டாட்டிக்கும் நம்ம மேல பாசம் இருக்குன்னு தெரிஞ்சு வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
அவருக்கு அவ்வளோ நாளாக இல்லை, இப்போ மட்டும் எங்கேருந்து வரப்போகுது?
ஒருவேளை இந்த இன்டர்வியூ பார்த்து வந்துச்சுன்னா?
வராது மேடம். நான் கண்ணாடியில் பார்த்துட்டே தான் இருப்பேன்.
ஓகே.
ஆள் எப்படி என்ன ஏதுன்ட்டு. இப்படி உட்காரும்போது சும்மா இப்படி சாயிற மாதிரி நம்ம மேலே கை போடுற மாதிரி இருக்கும்.
ஒரு தனி பொண்ணா வெளியே வந்து வேலை செஞ்சா இவ்வளவு விஷயங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குல்ல.
கண்டிப்பாக எல்லாமே இருக்குது.
ஹாய் லக்ஷ்மி அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம்.
ஸோ லக்ஷ்மி அக்காவோட பேக் ஸ்டோரி என்ன, நீங்கள் எப்படிலாம் வந்தீங்க இவ்வளோ தூரம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. எவ்வளவோ துறைகள் இருக்குது, எவ்வளவோ வியாபாரங்கள் எல்லாமே இருக்குது. பட் ஸ்டில் ஆட்டோன்னு நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்?
ஆட்டோன்னு பார்த்தீங்களா, வேறு எந்த வேலையில் போனாலும் வந்து பசங்களை பார்த்துக்க முடியாது.
ஓகே,
மெயினாக பசங்க எனக்கு மெயினுன்றது வந்து பசங்க தான்.
பசங்க. ஆமாம்.
பசங்க இல்லைன்னா நானே இல்லை.
ஓகே,
ஆமாம், பசங்களுக்காக தான் வண்டியே கற்றுக்கிட்டது நான்.
எத்தனை வருஷமா கற்றுக்கிட்டீங்க?
13 வருஷம் ஆகுது மேம்.
13 வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
நான் நடுப்புல நடுப்புல கொஞ்சம் விட்டுட்டேன். வாடகை வண்டின்றதுனால சரியாக கிடைக்கல எனக்கு. இப்போ தான் ஒரு 3 வருஷமாக தொடர்ந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நடுப்புல நடுப்புல ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம்.
வியாபாரம்லாம் பண்ணுவேன், வேலைக்கு போவேன், வீட்டு வேலைக்கு எல்லா வேலைக்கும் போவேன். பூ வியாபாரம் எல்லாம் வியாபாரம் பண்ணுவேன்.
ஓகே. எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா ஆட்டோ ஓட்டணும்னு உங்களுக்கு ஒரு யாராவது சப்போர்ட்டோ ஒரு தைரியமோ கொடுத்து அம்மா தான்.
எங்கள் அம்மா. அம்மா தான்.
அம்மா தான் ஆட்டோ ஓட்ட சொல்லி.
கண்டிப்பாக.
பரவாயில்லையே, அம்மா ஆட்டோ ஓட்டுறேன்னா ஏன் ஓட்டுறேன்னு சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். பட் அம்மா தான் ஓட்ட சொல்லியிருக்காங்க.
அம்மா தான் ஓட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. பூ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தப்போ வண்டி ஓட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சரி.
எதுக்குமா வேணாம் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஆ.
இல்லைம்மா நீ வண்டி ஓட்டு, தைரியமாக இரு, கோழை மாதிரி இருக்காத, நீ வண்டி ஓட்டினா நீ தைரியமாக இருப்ப, நீ 4 பேருக்கு சாப்பாடு போட்டு போகலாம், நீ மற்றவங்கிட்ட கையேந்த தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அம்மா.
ம். ம். ஆ. சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகே. 13 வருஷமா நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க. ஓகே. பட் உங்க ஃபேமிலி எப்படி? உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? ஏதாவது சப்போர்ட் இருக்கா?
ஹஸ்பண்டில் அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கார் அவர்.
ஹஸ்பண்ட் இல்ல.
நான் பசங்களை கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் நான்.
ஓகே. நீங்க செப்பரேட்டடா இருக்கீங்க.
ஆமாம், தனியாக தான் இருக்கேன் நான்.
எத்தனை வருஷமா தனியா இருக்கீங்க?
13 வருஷம் ஆகுது மேம் வந்து.
என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா நீங்க தனியா இருக்கிறதுக்கு?
தனியாக இருக்கிறதுக்கு சரியில்லை, அதனால தான் வந்துட்டேன் மேம். அடியும் உதையும் வாங்கிட்டு என்னால் இருக்க முடியல.
ஓகே. அடிப்பாரா?
அடிப்பார்.
எதுக்கு?
ஒரு சின்ன வேலைன்னா கூட அதுக்கு ஒன்று சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னுவாரு.
ம். ம்.
தோசை கரண்டியெல்லாம் எடுத்து வச்சு அடிப்பார். மாசமாக இருந்தப்போ,
ஓ! பிரெக்னன்ட்டா இருக்கும்போதேவா?
மாசமாக இருக்கும்போது அவங்க கும்பலாக உக்காந்து தாய் பஸ்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பேர் இருப்பாங்க.
ம்.
5 பேருக்கு சாப்பாடு செய்கிறது, துணி துவைக்கிறது, ஆடுலாம் மாடு எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
எல்லாமே நம்ம தான் செய்யணும்.
ம்.
நிற மாதம் சீமந்தம் ஒரு வாரம் இருக்கும்போது என்னை அடிச்சு போட்டு அவங்க ஊருக்கு போயிட்டார்.
அச்சச்சோ!
அங்கங்கே ரத்த காயம் தான், கம்பல்லாம் உடஞ்சிது. வீட்டிலே தான் இருந்தேன். நானாக தான் ஏந்து ஹாஸ்பிட்டலுக்கே போனேன்.
ஓகே. அப்போ உங்க வீட்ல இருந்து யாரும் வந்து கேட்கலையா?
சொன்னேன், ஆனால் அவங்கள வர வேணான்ட்டேன் நான்.
ம்.
நானாக தான், ஏன்னா ஒரு வாரம் தான் இருக்குது சீமந்தம் பண்ணுறதுக்கு, அசிங்கமாகிடக்கூடாதுன்றதுக்காக வேணாம் அப்படின்ட்டேன் நான்.
ம். கல்யாணம் ஆன புதுசுல இருந்து அவர் அப்படிதானா? இல்ல ஸ்டார்ட்டிங்ல நல்லா இருந்து போக போக அப்படி ஆயிட்டாரா?
ஒரு 2 மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்தார்.
ம்.
ரெண்டாவது மாதம் எனக்கு அடுப்பில் சாப்பாடு செய்ய தெரியாது, கேஸில் தான் செய்ய தெரியும்.
ம். ம்.
அடுப்பில் செய்ய சொல்லிட்டு முதல் நாள் வேலைக்கு போகும்போது செய்ய சொன்னார் சொல்லிட்டு செஞ்சு சொல்லிட்டு அது கொஞ்சம் திதிப்பாக இருந்தது, எனக்கு அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் முதல் அடியே ஆரம்பம்.
ம். ஓ!
கல்யாணம் ஆகி ரெண்டாவது மாதமே முதல் அடியே அதுதான். மூக்கில் வாயில் ரத்தம் வர மாதிரி தான் அடித்தார் முதல் நாளே.
ரத்தம் வர மாரி அடிப்பாரா? ஐயய்யோ! அப்போ நீங்க எந்த பாயிண்ட்ல ஓகே நமக்கு வேணாம் அப்படின்னு ஒரு வெளிய வரதுக்குன்னு ஒரு பாயிண்ட்?
மெயினாக எனக்கு அடி வாங்குறது எனக்கு பிடிக்கல. மெயினாக நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு நம்மளுக்கு என்ன நல்ல பேர் இருக்குது?
ஓகே. ம். ம்.
எதுவுமே இல்லை.
கரெக்ட்டு.
நம்ம இவ்வளோ பேருக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறத விட அதோட நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம உயிரோடு இருக்கணும், அவங்க உயிரோடு இருக்கணும், அவங்களுக்காக நம்ம வாழ்ந்துடலான்றதுக்காக தான் எனக்கு வாழ்க்கையே வேணான்ட்டு நான் வந்துட்டேன்.
ம். சரி, அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து தைரியமா அந்த 3 வயசு குழந்தைங்கள வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க. பட் அந்த டைம் உங்களுக்கு என்ன தோணுச்சு? நம்மளால காப்பாத்திர முடியும்னு உங்களுக்கு தோணுச்சா?
கண்டிப்பாக மேம். ஏரி இந்த மாதிரி இருக்கும், ஏரி நெஞ்ச அளவுக்கு தண்ணி இருக்கும்.
ம். ம்.
வெடிங்காத்தால வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே தூங்கலை நான். எல்லோரும் தூங்குனதுக்கு அப்புறமேட்டு பசங்களுக்கு பிறந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுத்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு பசங்க 2 பேரும் இப்படி வச்சுக்கிட்டு விடிங்காத்தால 5 மணிக்கு அந்த தண்ணியில் இறங்கி அவ்வளோ தொலைவு நடக்க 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 பொழுதே விடிஞ்சிச்சு. அங்கே பின்னாடி வந்து பிடிச்சிருவாங்களோன்ட்டு லாஸ்ட் எண்டு வீடு அவங்களது.
ம். ம் ம் ம்.
அதனால் பயந்துகிட்டே வந்து வந்து அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆட்டோவில் காசே கிடையாது. அங்கேயே ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து அம்மா சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வரமான்ட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ காசு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு பசங்களுக்கு கூட்டின்னு வந்துட்டேன் நான்.
நீங்க எங்க இருந்தீங்க? வேற ஊரா?
தாம்பரம் மாடம்பாக்கம்.
தாம்பரம்ல இருந்து இங்க வந்தீங்க கொளத்தூருக்கு.
ம்.
சரி, ஓகே. நீங்க ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஜேர்னி எப்படி இருந்தது?
வந்து வந்து ஒரு வருஷத்துலேயே அவர் மேலே இருக்கிற கோவத்துலேயே நான் கற்றுக்கிட்டு தான் வண்டி.
அந்த கோவத்துல கத்துக்கிட்டது தான் இந்த.
கண்டிப்பாக நான் கற்றுக்கிட்டு இவங்க தான் எனக்கு இப்போ முதல் கடவுளே.
ஓகே.
இவங்க இல்லைன்னா நான் இல்லை. இப்போது நான் எவ்வளோ கேவலமாக என்னை நினச்சாங்களோ அவங்க எதுக்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு இட்டுட்டு வர்றதே இவங்க தான்.
இவங்க தான்.
கண்டிப்பாக
ஸோ அந்த அளவுக்கு இப்போ ஆட்டோ ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ஆட்டோ ஓட்டுனா உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்ராக்சிமேட்டா?
முயற்சி பண்ணால் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கூட வண்டி ஓட்டலாம் ஓட்டலாம் கண்டிப்பாக.
ஓட்டலாம். அப்படி ஓட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
முதுகெல்லாம் வலிக்கும், எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
முதல்ல கால் தொங்க போட்டுட்டு இருக்க முடியாது ரொம்ப நேரம், கால் வலிக்கும், நரம்பு இழுக்கும்.
ம். ம். பட் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஒரு சிலர் ஹார்ஷா இருப்பாங்க, ஒரு சிலர் சொல்றத பொலைட்டா கேட்டுப்பாங்க. என்ன மாதிரியான வெரைட்டி ஆஃப் கஸ்டமர்ஸ் லைக் ரைடுக்கு வருவாங்க?
லேடிஸ்லாம் யாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
ஜென்ஸு வந்து நார்மலாக வந்து வண்டியில் உக்காரும் போது நல்லா இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த தண்ணி சாப்பிட்டு ஏறணும் கீழே இறங்கும்போது ஒரு மாதிரி ஆடிட்டே இறங்குவாங்க. அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் கண்ணாடியில் பார்த்துட்டே தான் இருப்பேன், ஆள் எப்படி என்ன ஏதுன்ட்டு.
ஓகே.
அவங்க பேசுகிறது டபுள் மீனிங்கில் பேசுவாங்க, அப்படியெல்லாம் பேசுவாங்க.
ம். அப்படியா?
நம்ம பக்கத்தில் இப்படி உக்காரும்போது சும்மா இப்படி சாயிற மாதிரி நம்ம மேலே கை போடுற மாதிரி இருக்கும், அப்படியெல்லாம் கூட இருக்கும்.
அந்த சுச்சுவேஷன்லாம் எப்படிக்கா ஃபேஸ் பண்ணீங்க?
இப்போ வண்டி ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு இவ்வளோ ரூடாக இருக்கீங்களே, இவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக இருக்கீங்களே, ஒரு இதுவாக போலீஸ்காரங்க ரஃப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம். ம்.
என்னோடய இதுவே அப்படி தான். உங்களுக்கு என்ன அது வந்தீங்களா, வண்டியில் ஏறுனீங்களா, இறங்குறீங்களா, அதோடு முடிஞ்சுக்கோங்க. என் கதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு இது இல்லை அப்படின்னு.
கரெக்டு.
வீட்டுக்காரர் இல்லை அப்படி இப்படிலாம் கேட்பாங்க.
கேட்பாங்க.
கண்டிப்பாக அதான் சொல்கிறேன், நான் வந்து பேச்சு கொடுப்பாங்க, பேச்சு கொடுப்பாங்க.
அதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க? கேட்குறது பேச்சு போடு.
பசங்க எத்தனை பேர், வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு எல்லாமே கேட்பாங்க.
ஓகே. ஸோ ஒரு தனி பொண்ணா வெளியே வந்து வேலை செஞ்சா இவ்வளோ விஷயங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குல்ல.
கண்டிப்பாக எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறவங்க பொண்ணுங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தைரியமாக இருக்க சொல்லுவேன், தைரியமாக இருக்க சொல்லுவேன்.
தைரியமா இருக்கணும். பயந்து சில பேர் இது வேண்டாம், வீட்டில் வெளியே போனால் இந்த மாதிரிலாம் இருக்கு போகாதன்னு சொல்றாங்களே, அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஆபத்து இல்லாத இடம் என்ன இருக்குது? வீட்டில் இருந்தால் கூட இருக்குது, வீட்டில் இருந்தால் கூட இருக்குது, வீட்டில் இருக்கிற ஆளுங்களே கூட இருக்காங்க.
கரெக்ட். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம வெளியே வந்து தான் அந்த மாதிரி ஆகிடணும்னு கிடையாதுல்ல.
கரெக்டு.
என்னால் முடிஞ்சது நிறைய பேர் சாப்பாடுலாம் வாங்கி கொடுப்பேன், எதனா ஹெல்ப் கேட்டால் செய்வேன்.
ஓகே.
என்னால் கூடிய சீக்கிரத்தில் சொந்த வண்டி போட்டுட்டு பின்னாடி பிரசவத்துக்கு இலவசம்னு போடலான்னு இருக்கேன்.
ஓகே. பா! எப்படியாப்பட்ட விஷயம் தெரியுமா இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக போடுங்க, கண்டிப்பாக இருக்குங்க.
நிஜமாவே பிரசவத்துக்கு இலவசமா கூட்டு போகணுன்ற ஆசை இருக்கு உங்களுக்கு. ஓகே. இப்ப அந்த மாதிரி நடக்கும்போது நீங்க கூட்டு போறீங்களா?
கண்டிப்பாக கூட்டின்னு போய் விடுவேன்.
கூட்டு போறீங்க.
வயசானவங்க அதே மாதிரி நடக்க முடியாமல் நடந்து போவாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கூட எடுத்துன்னு போய் விட்டுருக்கேன்.
ஆமா.
இந்த மாதிரி கை கால் ஊனம் அதெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் எடுத்துன்னு போய் விடுவேன்.
ஆஹா. ம்.
காசு வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
காசு வாங்க மாட்டீங்க. சரி, இதெல்லாம் அதான் உங்க சாப்பாடு டைமிங் எப்படி அப்போ? அது.
என் பசங்க கூட தான் நான் சாப்பிடுவேன். நான் தனியாக சாப்பிட்டதே கிடையாது. யார்
அப்ப காலையில சாப்பிட்டா திருப்பி நைட்டு தானா?
அவங்க வரும்போது தான் நான் சாப்பிடுவேன்.
என்னக்கா சொல்றீங்க?
யாருன்னா சாப்பிட கொடுத்தா கூட சரி, நான் எடுத்து வச்சிருவேன் பசங்களுக்கு.
ம்.
நான் அவங்க வந்து எனக்கு 2 வாய் ஊட்டினா தான் நான் அவங்க சாப்பிட்டு எனக்கு 2 வாய் அவங்க 2 பேரும் எனக்கு ஊட்டினா தான் நான் சாப்பிடுவேன். நானாக எதுவும் வாங்கி தனியாக இது வரையும் ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க. பசங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. அண்ட் இப்போ வந்து நிறைய இடத்துல ஜென்ட்ஸ் ஆட்டோ ஓட்டுறவங்க இருப்பாங்க. லேடிஸ் ஆட்டோ ஓட்டுறவங்க வந்தாங்கன்னா ஜென்ட்ஸ் ஒரு சிலர் வந்து இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அந்த மாதிரிலாம்
நிற்க விட விட மாட்டாங்க. வரும்போதே எடு எடுன்னுவாங்க. இப்போ கூட நடக்குது, இப்போ கூட நடக்குது.
இப்போ கூட நடக்குதா? ஏதாவது இன்சிடென்ட் இப்போ நடந்தது ஏதாவது?
கோயம்பேட்டில் நான் டெய்லி சவாரி போகிறேன்ல, அங்கே டெய்லியுமே நடக்கும்.
ஆ. சரி. ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து கேட்கணும். பட் அது கேட்கலாமான்னு எனக்கு தெரியல. நான் கேட்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. உங்கள் ஹேர் ஸ்டைல் எப்பவுமே இதே மாதிரி தான் இருக்குமா? இல்லை எப்படி?
ஹேர் ஸ்டைல்லாம் நான் வந்து இப்போ கோவத்தினால மொட்டை அடித்தேன். அது சில டைமில் அப்படியே தான் தோணுது,
ம். எந்த கோவத்தினால?
எங்கள் வீட்டுக்காரர் மேலே இருக்கிற கோவத்தினால.
13 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த கோவத்துல மொட்டை அடிச்சீங்க. ஓகே.
எனக்கு கை நிறைய வளையல் போடணுன்னு ஆசை, தலை நிறைய பூ வைக்கணும்னு ஆசை, பழுக்க மஞ்சள் பூசணும்னு ஆசை.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ அவரே இல்லைன்னும் போது அப்போ நம்ம எதுக்கு அது, அதனால் வேணான்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
ஓகே.
ஆனால் என் பையனுக்கு முடி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நீ வச்சுக்கம்மா, நீ ஏம்மா சும்மா மொட்டை அடிச்சிட்டே இருக்க அப்படின்வான்.
ஓகே. இப்போ அந்த ஒரு காரணத்துக்காக நீங்க முடிய வளர்க்காம இருக்கீங்க.
கண்டிப்பாக
சரி, அதனால என்ன, நீங்க வளர்க்க வேண்டியதானே பசங்களுக்காக?
அது ஒரு அதுலேருந்து ஒன்றுமே இல்லை. நான் அங்கே பட்ட இது வந்து உனக்கு இன்னும் இதுவாகலை எனக்கு.
மீளல.
அது
ஓகே. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஹேர் இப்படி இருக்கிறது தான் சரி.
இது ஒரு கெத்து தானே, கெத்து தான்.
இதுவும் ஒரு கெத்தா தான் இருக்கு. அப்படி எடுத்துக்கோங்க, இதுவும் எனக்கு கெத்தா தான் இருக்கு. என்ன நம்ம சொன்னாலும் அப்படிதானே நமக்கு அந்த தைரியம் வேணும்.
பேண்ட் ஷர்ட்லாம் போட்டோன்னா ஆம்பளைன்னு நினைக்கிறாங்க. திடீர்னு நைட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், நான் ஆம்பளை நினச்சேம்மா அப்படின்னுவாங்க.
ஆஹா, அது ஒரு ஒரு ப்ரொடெக்டிவா தெரியுது உங்களுக்கு.
அது ஒரு இது கண்டிப்பாக
நைட் டைம்ல ரைட் பண்ணும்போது சேஃப்டி ப்ராப்ளம் எப்படிக்கா இருக்கு? சேஃப்டி இஷ்யூஸ்லாம்?
இருக்குமா. ஆனால் நிறையா சொல்கிறாங்க, பாதுகாப்பாக இருங்கம்மா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட்டு வண்டியை ஓட்டாதுங்கன்னு தான் சொல்கிறாங்க என்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே.
ம். அப்படியா?
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட்டு வண்டி ஓட்டுறதே இது பண்ணிக்கோங்க.
ஓகே.
காலைல டைமில் ஏந்து ஓட்டுமா அப்படின்னு.
ம்.
இருக்கிற கஷ்டத்துக்காக நான் போகிறேன். நைட்டில் நான் 1:30 மணிக்கும் எழுஞ்சிப்பேன், 2 மணிக்கும் எழுஞ்சிப்பேன் வண்டி ஓட்டுறதுக்கு.
ம். இப்போ வந்து நீங்க நைட் வரைக்கும் வண்டி ஓட்டிட்டு சும்மாவே வந்து அக்கம் பக்கத்துலலாம் பேசுவாங்க, நைட் வரைக்கும் பொண்ணு போயிட்டு வரான்லாம் பேசுறாங்கல்ல, என்ன பேசுவாங்க?
எல்லாமே எல்லாமே பட்டிருக்கேன் மேம் நான். எல்லாமே தப்பாக கூட பேசுவாங்க.
பேசுறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது சொல்றதுக்கு, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
இது அவங்க பேசின்னு போட்ட பேசுகிற வாய் பேசிட்டு தான் இருக்கும். நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லி என்ன ஆக போகுது? ஒன்றுமே கிடையாது.
அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
நம்ம வேலை என்னமோ நம்ம பார்க்க வேண்டியது தான்.
சரி, உங்ககிட்ட வந்து ஃபைனலா ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆட்டோவை சுத்தி பார்க்க போறோம்.
ஆ பார்க்கலாம்.
ஆட்டோவை சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்னன்னா, இது வந்து எங்கள் ஷோவோட ஒரு ட்ரேட்மார்க்குன்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் ஆட்டோ ஓட்டியிருக்கீங்க, நீங்கள் நிறைய பேர்த்த பேசஞ்சர்ஸ் உட்கார வச்சு கூப்பிட்டு போயிருப்பீங்க, உங்கள் பசங்களை நீங்கள் உட்கார வச்சு கூப்பிட்டு போயிருப்பீங்க.
அப்படிங்களா? ம்.
உங்களை உங்கள் பசங்களெல்லாம் சேர்த்து வச்சு உட்கார வச்சு பின்னாடி உட்கார வச்சு முன்னாடி யாராவது உட்காந்து ஓட்டிகிட்டு போயிருக்காங்களா?
நான் சவாரி மாதிரி தான் போயிருக்கேன். அம்மா இட்டுன்னு போயிருக்காங்க. நானாக தனியாக அந்த மாதிரி போனதில்லை.
சவாரி போய், ஐ மீன் வேற ஆட்டோவில் ஏறி போயிருக்கீங்க, ஆனால் உங்கள் ஆட்டோவில் யாரும் அந்த மாதிரி கூப்பிட்டு போனதில்லை.
யாரும் கொண்டு போகல.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, எனக்கு சத்தியமாக ஆட்டோ ஓட்ட தெரியாது, பட் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் எனக்கு ஆட்டோ ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறீங்க. நான் கற்றுக்கிட்டு உங்களையும் உங்கள் பசங்களையும் ஆட்டோலையே கூட்டிகிட்டு போய் நம்ம இன்னைக்கு கடைக்கு போய் சாப்பிட போகிறோம். ஆட்டோவில் நான் ஒரு விஷயம் பார்த்தேன், அதுக்காக தான் நான் ஆட்டோ பார்க்கணும்னு நினச்சேன். எஸ் அக்கா, இப்படி வாங்க. இதுதான் உங்கள் பசங்களோட உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவா?
ஆமாம், இதுதான் என்னோட. நான் வரும்போது எப்படி இருந்தேனோ பசங்க கூட அந்த ஃபோட்டோ அப்படியே ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ, 13 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வரும்போது இந்த குட்டி பசங்களை தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
முன்னாடி எப்படி இருந்தேனோ. ஆமாம் ஆமாம்,
இதை ஏன் ஆட்டோலயே வச்சிருக்கீங்க முன்னாடி?
அது ஒரு ஞாபகார்த்தம் தானே.
ஓகே,
அவங்களுக்காக தான் நம்ம வாழறோம்.
எல்லாரும் சாமி போட்டோ வைப்பாங்க, உங்க குழந்தைங்க போட்டோ வச்சு பார்த்துக்கிட்டே ஓட்டிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக
ஓகே, அப்போ நம்ம ஆட்டோ ஓட்ட போலாமா? எனக்கு பத்திரமா சொல்லி கொடுப்பீங்களா?
போகலாம் சொல்லி.
ஓகே, போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு உட்காந்து என்ன பண்ணணும்னு இப்போ சொல்லிடுங்க, நான் ஏஞ்சி உட்காந்து பண்றேன்.
நீங்கள் வண்டி தனியாக வந்து வண்டி கொடுக்க முடியாது. ஆனால் வண்டி கொஞ்சம் சரியில்லை.
ஆ சரி சரியில்லை. ஓகே,
ஆமாம், அதனால் வந்து உக்காஞ்சி வண்டி சாவி ஆன் பண்ணிவிட்டு முதல் கீர் போட்டு ஓட்டுங்க போதும்.
ஆன் பண்ணிட்டு கீர் போட்டு ஓட்டணும், அவ்வளோதானே?
ஆனால் கீர் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும், உடனே விட்டுறாதீங்க, வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஆ ஓகே, ட்ரை பண்ணுறோம்.
ஓகேவா? ஆ,
நான் வண்டி ஓட்டுறேன்னு என்ன நினைச்சு பயப்படல, என்கிட்ட வண்டியை கொடுக்கறத நினைச்சு பயப்படுறாங்க. கரெக்டா?
நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன்.
ஓகே, அப்ப இதுதான் பிரேக்கு.
ஆமாம், பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க.
கரெக்டா? ஆ வச்சுட்டேன். இப்போ இதை பிடிச்சிக்கணும், கீர் வந்து இப்படி தூக்கணும்.
சாவி ஆன் பண்ணிவிட்டு ஆமாம் இப்படி மேலே கீர் போடணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், நியூட்ரல் வச்சுக்கோ.
கரெக்டா?
நியூட்ரல்னா அங்கே நம்பர் 3 அதில் கை வச்சுக்கோங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிக்கா. ம். ஆனால் வந்து இது போடும்போது அது ரொம்ப திருப்பக்கூடாது, பொறுமையாக.
போலாமா?
ஆமாம், லைட்டாக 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 லைட். ரொம்ப திருப்பாதீங்கங்க.
ஆ
இது ரொம்ப விடக்கூடாது, லைட்டாக தான்.
ஓகே,
பொறுமையாக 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 திருப்புங்க, ரொம்பலாம் திருப்பக்கூடாது. Slow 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 slow. பிரேக்கில் கால் வைங்க.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. இப்போ அவங்கள பின்னாடி உட்கார வச்சிடலாமா? அக்கா இப்ப கத்துக்கிட்டேன், போலாமா?
ஆ போகலாமா?
பயப்படாம உட்காருங்க. ஓகே,
கண்டிப்பாம்மா. ஆமாம், சும்மா லைட்டாக மட்டும் விடுமா கீர் போட்டேன். ஆ, பொறுமையாக எடுத்துருங்க. ஆ, ஓட்டும் போதே நான் தெரிஞ்சுக்கிறேன்க்கா. எப்படி ஓட்டும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. போதும் போதும், ரொம்ப ரேஸ் பண்ணாதீங்க. Okay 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 okay.
பயப்படாதீங்கக்கா, பயப்படாதீங்கக்கா.
பயப்படலாமா? வேணாம்,
இங்கதான் நீங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க.
இங்கே தான் இருக்கு ஃபுல்லாகவே கோயில்.
இதுதான் ஃபுல்லாவே வீடா? ஓகே, இங்கே சாமி இருக்காங்க. நீங்க எங்க படுத்துப்பீங்க அப்போ?
ஆமாம், இதுலேயே தான் இருக்கும்.